உங்களுக்கு வந்து முடி வந்து நீளமாக வரணுமா? அப்போ வந்து இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து என் தங்கச்சியோட ஹேர் தான். அவளுக்கு வந்து அடர்த்தியாக அதுக்கப்புறம் நீளமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அவளோட ஹேர் வந்து இத்தினூண்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ண பிறகு வந்து ரொம்பவே வந்து நீளமாயிடுச்சு. ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து காஞ்ச கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய், அப்புறம் வந்து பார்த்தோம்னா செம்பருத்தி, அதுக்கப்புறம் வந்து தேங்காய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், ஃபைனலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வெந்தயம். இது மூணுத்தையும் வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு அப்படியே உரு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிற அளவுக்கு வந்து நீங்கள் மூணு எண்ணெயுமே வந்து அடுப்பில் போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே வந்து நல்லா அரைச்சி வடை மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. அது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து காஞ்சிருக்கணும். காய வச்ச பிறகு தான் வந்து அரைக்கணும். இந்த மூணு எண்ணெய் வந்து எடுத்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சதை வந்து வடை மாதிரி தட்டி இதுக்குள்ளே வந்து போட்டுக்கணும். ஸோ போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வந்து அது வந்து பொங்கி வரும். ஸோ பொங்கி வந்த பிறகு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அது ஓரளவுக்கு பொங்கி வந்த பிறகு நல்லா காஞ்ச பிறகு வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கணும். ஆஃப் பண்ணிவிட்டு வந்து அதுக்கப்புறம் அப்படியே வந்து தேய்க்கக்கூடாது. நல்லா ஆற விட்டு ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெகுலராக தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து ஹேர் வந்து க்ரோத் ஆகும். இது வந்து எப்படின்னா வந்து ஒரு ஒருத்தரை பொறுத்து தான். ஸோ எல்லாத்துக்கும் செட் ஆகுமான்னு கேட்டால் வந்து எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நீங்கள் நிறைய எண்ணெய் வந்து காய்ச்சி உங்களுக்கு செட் ஆகாமல் போச்சுன்னா வந்து வேஸ்ட் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து கம்மியான அளவு வந்து காய்ச்சி பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்லா வந்து செட் ஆச்சு அப்படின்னா வந்து நிறையா எண்ணெய் வந்து காய்ச்சிக்கோங்க. இந்த எண்ணெயை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இது இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் வந்து ஆயிலை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.